அன்பு நேயர்கள் எல்லோருக்கும் வணக்கம். சில பாடல்கள் எத்தனை காலம் ஆனாலும் கூட நம்முடைய நெஞ்சை விட்டு அகலாது. காரணம், அன்றைக்கு எழுதிய பாடல்கள் எத்தனை ஆண்டுகள் கழித்தாலும் அது உலக இயல்போடு ஒத்து வரும். உதாரணமாக பணம், பணத்தினுடைய பெருமையை பற்றிய பாடல்கள் நிறைய தமிழிலே வந்திருக்கின்றன. ரொம்ப பழைய பாடலில் ஆரம்பித்து புதிய பாடல்கள் வரை எத்தனையோ பாடல்கள் பணத்தினுடைய பெருமையை பற்றி, உலகர்கள் பணத்தை எப்படி நினைக்கிறார்கள் என்பதை பற்றி வந்திருக்கின்றன. இது ரொம்ப ஆழமாக காமு ஷெரீஃப், அற்புதமான கவிஞர், ஒரு காலத்தில் கொடிகட்டி பறந்தவர். அவர் ஒரு பாட்டு எழுதியிருக்கிறாரு, பணம் பந்தியிலே அப்படின்னுட்டு ஒரு படம், 1961 வந்த படம். KV Mahadevan இசையமைத்த அந்த படத்திலே சீர்காழி கோவிந்தராஜன் இந்த விஷயத்தை பாடியிருக்கிறார். ரொம்ப அற்புதமான ஒரு பாட்டு. இன்னைக்கு அது கிட்டத்தட்ட ஒரு 70 வருஷம் ஆயிடுச்சு, 65-70 வருஷம் ஆயிட்டாலும் கூட அந்த படத்தினுடைய பாட்டு இன்னைக்கு நீங்கள் அப்படியே உங்களுடைய வாழ்க்கையிலே பொருத்தி பார்க்கலாம். அவன் என்ன சொல்கிறான்? பணம் பந்தியிலே குணம் குப்பையிலே, இதை பார்த்து அறிந்து நடக்காதவன் மனிதனில்லே, பிழைக்கும் மனிதனிலே. எப்படி சொல்றாரு? மனிதன் தான் பிழைக்கும் மனிதன். இந்த உலகத்திலே பிழைக்க வேண்டும் என்றால் பணம் பந்தியில் இருக்க வேண்டும், குணத்தை கொண்டு போய் தூரத்தில் போடு. பணம் உள்ளவன் குணவானாக மாறக்கூடிய ஒரு தன்மை படைத்த காலம் என்பதை 1961 காமு ஷெரீஃப் எழுதுறார். அது மட்டும் இல்லை, ஒன்றும் தெரியா ஆளானாலும் பணம் இருந்தாலே அவனை உயர்த்தி பேச மனித கூட்டம் நாளும் தப்பாதே. பேப்பரை திறந்து பாருங்க, என்ன இந்த விஷயம் எவ்வளவு 100% இருக்குன்னு தெரியும். ஒன்றும் தெரியா ஆளானாலும் பணம் இருந்தாலே அவனை உயர்த்தி பேச மனித கூட்டம் நாளும் தப்பாதே. என்ன அறிவு இருந்திட்டாலும் பணம் இல்லாத ஆளை, என்ன அறிவு இருந்திட்டாலும் பணம் இல்லாத ஆளை உலகம் எந்த நாடும் மனிதனாக மதிக்க மாட்டாதே. ஒரு மனுஷனாக கூட அவனை மதிக்காதான். காரணம், பணம் பந்தியிலே இருக்கு, குணம் குப்பையிலே இருக்கு. சரி, எதுக்காக ஒரு ஆள் இன்னொரு ஆளை புகழ்றான்? நீங்கள் சில இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, குறிப்பாக இந்த புதுச்சேரி போகிற பாதையில் பார்த்தீங்கன்னா நிறைய போஸ்டர்கள் இருக்கும். என்னமோ ரொம்ப புகழ்ந்து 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 அந்த போஸ்டர்கள் போட்டு வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய ஊரில் இருக்குது. அவனை இந்திரனே சந்திரனே அப்படியெல்லாம் புகழ்ந்து எழுதுவது எதற்காக? இது அடுத்த ஒரு சரணத்தில் சொல்றார், ஆளை ஆளு புகழ்வதெல்லாம் பணத்துக்காகத்தான், ஆளை ஆளு புகழ்வதெல்லாம் பணத்துக்காகத்தான். சரி, கொஞ்சம் திடீர்னு சாஞ்சிட்டான், பணம் அகன்று விட்டால் புகழ்ந்த கூட்டம் இகழும் உண்மைதான்.
ஒரு அழகாக ஒரு மேல்நாட்டு ஒரு அறிஞர் ஒருவர் சொன்னார், எந்த கூட்டம் உன்னுடைய பெருமை உன்னுடைய புகழை நினைத்து கைத்தட்டியதோ அதே கூட்டம் உனக்கு நடு ரோட்டிலே சிரச்சேதம் செய்தாலும் வந்து நின்று கைத்தட்டும், மறந்து விடாதே அப்படின்னு சொன்னார். அதை தான் காமு ஷெரீப் சொல்றார். ஆளை ஆளு புகழ்வதெல்லாம் பணத்துக்காகத்தான், பணம் அகன்று விட்டால் புகழ்ந்த கூட்டம் இகழும் உண்மைதான். ஏழ்மை நிலை வந்தால் நேசர் யாரும் இல்லை. நம்மிடத்திலே நேசத்தோடு பாசத்தோடு இருப்பவர்கள் யார் இருக்கிறார்கள்? பெட்டி நிறைய பணம் வைத்து கொட்டி மிக அளந்தால்தான் கட்டி வைந்த மனைவி கூட சிரிப்பாள், இல்லை கண்ணாலே தினம் தினமும் எரிப்பாள். ஆனவரை பாடுபட்டு 5-6 காசு வைத்து போனாலே பிள்ளையவன் சிரிப்பான், கொஞ்சம் புலம்பி விட்டு கொள்ளி வைத்து எரிப்பான்னுட்டு யாரோ ஒரு பழைய கவிதையில சொல்லியிருந்தாங்க. நேசர்கள் யாரும் இருக்கிறார்கள்? ஏழ்மை நிலை வந்தால் நேசர் யாரும் இல்லை. இதை எண்ணி பார்த்து நடக்காதவன் அடைவான் தொல்லை. அதனால தான் கொஞ்சம் எடுத்து தலைமாட்டில் வச்சுக்கோன்னுட்டு சொன்னான். எத்தனை பேர் அந்த பென்ஷன் முழுக்க கொடுத்துட்டு பின்னாடி ஏடிஎம் கார்டு உட்பட வேற ஒருத்தவங்க கிட்ட இருக்கு, அவங்க இவங்களுக்கு ரேஷன் பண்ணி கொடுக்குறாங்க. ஏன் இந்த செலவு செய்யாமல் அவனால் இருக்க முடியாதா, அவசியம் கொடுத்து தான் ஆகணுமா என்னட்டு 1000 கேள்வி கேட்பவர்களை நம்ம பார்த்துருக்கலாம். அதனால் பணம் பந்தியிலே குணம் குப்பையிலே, இதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்கிறார். உன்னால் உயர்ந்த நிலையடைந்தோர் நிறைய பேர்கள் உண்டு. நல்லா இருக்கும்போது எத்தனை பேர் வருவான் ரெக்கமெண்டேஷனுக்கு? அவர்கள் உனது நிலை தாழ்ந்த பின்பு ஒதுங்குவார்கள் கண்டு. இனி இவங்கிட்ட ஒரு பண்டமும் இல்லைன்னொடனே ஒதுங்கி விடுவாங்க. அதனால் என்ன பண்ணணும்? மண்ணாயவரை மதித்து நீயும் துணிவுமே கொண்டு நாடு முயன்று மேலும் பாடுபட்டால் வெற்றியும் உண்டு. பொதுவாக காமு ஷெரீப் பாடலில் பார்த்தீங்கன்னா 2 பார்ட்டாக அவர் பாட்டு எழுதுறார். ஒரு பார்ட்டில் இப்படியெல்லாம் இருந்தால் இவ்வளோ கஷ்டப்படணும் அப்படின்னுட்டு சொல்லிடுறார். பணம் பந்தியிலே குணம் குப்பையிலே, ஆளை ஆளு புகழ்வதெல்லாம் பணத்துக்காகத்தான். அதே புகழ்ந்த கூட்டம் உன்னுடைய பணம் குறைஞ்சிட்டா இகழும், அதுவும் உண்மைதான். ஏழ்மை நிலை வந்தால் நேசர் யாரும் இல்லை, எல்லாத்தையும் சொல்லிடுறார். இதை சொல்லிட்டேன், கடைசி சரணத்தில் வைக்கிறார் பாருங்க. உன்கிட்ட எவன் நன்மை அடைந்தானோ அவனே உன்னை எதிர்ப்பான், உன்னை கண்டு இகழ்வான், உன்னை விட்டு விலகுவான். இதை தெரிந்து கொண்டு அவர்களை பெரிதாக நினைத்து கொண்டாதே, இது பசை இருப்பதாலே நெருங்குகின்ற கூட்டம் என்று அந்த கூட்டத்தோடு ஒட்டி கொள்ளாதே. அவர்களை நீ மண்ணாய் நினைத்து மதி, வா வந்து வாங்கிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு நீ உன்னுடைய வேலையை பாரு, உன்னுடைய முயற்சியை கைவிடாதே, உனக்கென்று கொஞ்சம் பணத்தை வைத்துக்கொள் அப்படி என்று எத்தனை வருடமானாலும் நம்மை அறிவுறுத்துகின்ற அற்புதமான பாடல் இந்த பணம் பந்தியிலே குணம் குப்பையிலேங்கிற பாடல். சீர்காழி கோவிந்தராஜனுடைய அந்த கம்பீரமான வாய்ஸ், அந்த மணிக்குரல், KV மகாதேவனின் இசை அமைப்பு அப்படியே ஆணி அடித்து மண்டையில் இறக்குற மாதிரி, கவி காமு ஷெரீஃபினுடைய அனுபவ வரிகள் எல்லாம் சேர்ந்து இந்த பாடலை நம்முடைய இதயத்திலே இறக்குவதை நாம் உணரலாம்.